வணக்கம்.
இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில முதல் கேள்வி, உப்பு தீபத்துல மஞ்சள் கலர் திரி போட்டு தீபம் ஏற்றலாமா?
உப்பு தீபத்தில் மஞ்சள் கலர் தீபம் போட்டு தீபம் ஏற்றலாம்.
ஐயா வணக்கம். எனக்கு எப்ப பார்த்தாலும் தூக்கமா வந்துட்டு இருக்கு. நிறைய பொறுப்பு எனக்கு இருக்கு, ஆனா என்னால சரியா வேலை செய்ய முடியல. நிறைய கமிட்மெண்ட் இருக்கு. ஏதாவது முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சி தோல்வியில போய் முடிஞ்சிருது. இந்த பிரச்சனையை நான் எப்படி சரி செய்யறது?
இதை எனக்கும் வந்திருக்கு. இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு தடவை கோசாலைக்கு போய் அந்த கோசாலையில் மு முழுசாக அகத்திக்கீரை கொடுத்து கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா தியானம் பண்ணி அந்த கோஜலத்தை புரோக்ஷணம் பண்ணிட்டேன். டெய்லி பிராணாயாமம் பண்ண ஆரம்பித்தேன். அத்தி ஜூஸு, அத்திப்பழ ஜூஸ் அதை குடித்தேன். அது வந்து உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து, மூச்சை பேலன்ஸ் பண்ணி உடம்புல இருக்கக்கூடிய ஒரு அந்த ஓமல்னு சொல்லுவாள். திருச்செந்தூர் கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னும் கோயில் சுற்றி வரும்போது ஒரு சாம்பிராணி புகை போட்டு அடிப்பாள். அந்த மாதிரியும் பண்ணிட்டேன். உண்மையாகவே எனக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடச்சி. நீங்களும் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். வீட்டில் ஒரு புண்ணியாஜனம் பண்ணி உங்கள் எல்லா ரூம்லேயும் தெளிச்சு விடுங்க, ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
அருணா அசோக் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க சார். ஐயா வணக்கம். எனக்கு உடனே தயவு செஞ்சு பதில் சொல்லுங்க. எனக்கு திருமணமாகி நான்கு வருடங்கள் ஆகிறது, குழந்தை பாக்கியம் இல்லை. தொப்புள் கொடி சாப்பிட சொல்லி ஒரு சாங்கியம் சொன்னாங்க. தொப்புள் கொடி சாப்பிட்டுட்டு சூடா எதுவும் சாப்பிடக்கூடாது, காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடணும்னு சொன்னாங்க. அதையும் செய்து பார்த்து விட்டேன், ஆனால் குழந்தை இல்லை. குழந்தை பாக்கியம் கிடைக்க பதில் சொல்லுங்க.
அதாவது சில விஷயங்கள் வந்து இதை பண்ணினா நல்லது அப்படிங்கிறது சிலது எனக்கு தெரியாது. ஏன்னா அது சித்த மருத்துவம், மருத்துவர்கள் சொல்கிறது, பழங்கால பாட்டி வைத்தியம், இது போன்ற விஷயங்கள் நானே பிறர்கிட்ட வந்து கேட்டுக்கிற வழக்கங்கள் எனக்கு இருக்குது. ஒன்று, ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாக சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நரசிம்மருக்கு இரவு நேரத்தில் கோயிலில் சந்தன காப்பு அந்த மார்பிளை சாத்தி அடுத்த நாள் காலையில் போய் அதை வாங்கிட்டு வந்து வெயிலில் காய போட்டு அதை பொடியாக்கி பாலில் போட்டு ரெண்டே ரெண்டு பாலில் இத்தினோண்டு பாலில் போட்டு டெய்லி கணவன் மனைவி காலையிலும் நைட்லேயும் குடித்து வர ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். அதுக்குண்டான சரியான மருத்துவரையும் அணுகும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரும். நன்றி.
அடுத்த கொஸ்டின், என் பையன் வந்து கடகராசி பூச நட்சத்திரம், நீட் பரீட்சைக்கு படிச்சிட்டு இருக்கான். அவனால இப்ப சரியா படிக்க முடியல. அவன் படிக்கிறது போதுமானதாக இல்ல. அவன் நல்லா படிச்சு நல்ல இடத்துல சீட்டு கிடைக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க.
பிள்ளையாருக்கு தேன் அபிஷேகம் பண்ணி அந்த தேனை டெய்லி கார்த்தால பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்ச உடனே லைட்டாக ஒரே ஒரு துணுண்டு ஒரு துளி நாக்கில் வச்சு உட்காந்து படிக்க ஆரம்பிக்க சொல்லுங்க. கார்த்தால பிரம்ம நேரத்தில், அதாவது காலையில் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து படிக்க ஆரம்பிக்க சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி தேன் ஒரு சொட்டு, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தேன் ஒரு சொட்டு, பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ண தேன் ரொம்ப விசேஷம். இதை பண்ணுங்க, நல்லா படிப்பார்.
ஐயா, எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள். என் கணவர் எங்களை விட்டு இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. எனக்கு என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்லுங்க ஐயா.
பொதுவாக நீங்கள் வந்து உங்களுடைய கேள்வி வந்து பாதியில் இருக்கங்காட்டி என்ன கேள்வின்னு எனக்கு புரியல. ஃபஸ்ட்டு எனக்கு சேர்றதுக்கு உண்டான இது கேட்குறீங்களா என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகத்தை பார்க்கறது நல்லது. நான் நிர்கதியாக நிற்கிறேன், ஜாதகத்தை ஒரு முறையில் என்ன விஷயம் இருக்குது, என்ன தோஷத்தினால் அதை பாதிக்கப்பட்டிருக்கு பக்கத்தில் இருக்கிற அஸ்ட்ராலஜர்கிட்ட கேளுங்க, அவங்க அதை கைட் பண்ணுவாங்க. அதை பண்ண ப்ரா ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல பலன் இருக்குது.
எனக்கு வந்து ரெண்டு மகன்கள். ஒரு பையனோட பேரு சாய்ராம், இன்னொரு பையனோட பேரு சாய் கிருஷ். இந்த மாதிரி பேர் அமையலாமா? யதார்த்தமாவே இந்த பேர் அமைஞ்சிருச்சு. எதனால இப்படி கேக்குறேன்னா, முதல் பையனுக்கு கிருஷ்ணும் ரெண்டாவது பையனுக்கு ராம் அப்படின்னு வரதால இப்படி பெயர் அமையலாமா?
அமையலாம்.
வீட்டில் பூரான் வந்தால் என்ன பலன்?
எதிரி இருக்கான்னு அர்த்தம்.
குடியை நிறுத்துறதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க.
அமெத்திஸ்ட்னு ஒரு ஸ்டோன் இருக்குது, அதை வாங்கி தலகாணு கடையில் வைக்கணும். டிப் பண்ணி அந்த த கல் எடுத்து போட்டு தண்ணியை மட்டும் குடிக்கிறது நல்லது.
அசைவம் சமைக்கிறவங்க வீட்டுல அன்னபூர்ணி தாயார சமையல் அறையில் வைக்கலாமா?
யோசிச்சு வைக்கணும், வைக்கப்படாது.
முதல் நாள் வாங்கிய பாலை காய்ச்சி மறுநாள் சாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாமா?
படாது.
நான் தினமும் காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறேன். ஆனா சனிக்கிழமை மட்டும்தான் எள்ளு கலந்த சாதத்தை வைக்கிறேன். தினமுமே எள் கலந்து வைக்கலாமா?
சனிக்கிழமை வைக்கலாம்.
சார், என்னுடைய பேர் வந்து நந்தினி. நான் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது எனக்கு கிடைக்குமா?
அதிர்ஷ்டம் ஜாதகத்தில் இருந்தால் கிடைக்கும்.
குங்கும அர்ச்சனை செய்யலாமா?
செய்யலாம்.
ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருந்தா பெண்கள் தலையில எண்ணெய் வச்சு குளிக்கலாமா?
குளிக்கலாம்,
நீங்க கேலண்டர் பதிவு ஒண்ணு போட்டிருந்தீங்க. கேலண்டரை உறவினர்களுக்கு பரிசா தரலாமா?
தரலாம்.
பங்காளி இறந்துட்டா என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
உங்கள் வீட்டில் பெரியவர்கள் இருப்பார்கள், அவர்கள்ட்ட கேளுங்க. ஏன்னா ஒவ்வொரு முறைகளில் ஒவ்வொரு சமூகத்தில் ஒவ்வொன்றும் கடைபிடிக்கிறாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா மூணு மாதம் அந்த அந்த நாள், அதாவது மூணு மாதம் வந்து அது தீட்டு இருக்குன்னு சொல்லுவாள், கூடா நாள்னு சொல்லுவாள். அந்த மாதிரி மூன்று மாதங்கள் அடைப்பு இருக்குது, ஆறு மாதம் அடைப்பு இருக்குன்னு சொல்லுவாள். டிபெண்ட்ஸ் உங்களுடைய சமூகத்தில் எப்படி அவங்க பெரியவங்க சொல்கிறாங்களோ அதை கடைபிடிக்காங்க. மலைக்கோயிலுக்கு ஒரு வருஷம் போகக்கூடாது.
என்னோட ஹஸ்பண்ட் என் பசங்களையும் என்னையும் விட்டுட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரு. ஒரு கோடி ரூபாய் கடனையும் வச்சுட்டாரு. கடனை வச்சுட்டு வெளிநாடு போயிட்டாரு. என் பசங்க டெய்லி அவர்கிட்ட கெஞ்சி அழறாங்க, அப்பா வந்துருங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் வரத்துக்கு மன மனம் இல்லை. அவர் எங்களோட வந்து சேர்றதுக்கு என்ன பரிகாரம் செய்வது?
வேம்பு அரசங்கலந்த பிள்ளையாரை வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக காரியம் நடக்கும். ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டுங்கோ, கண்டிப்பாக வெற்றி உண்டு.
என் மகனுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும்? மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், முப்பத்தி ஆறு வயதாகிறது.
ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்குது, அதே மாதிரி விவாக தோஷம் இருக்குது. அது சரி பண்ணுறதுக்கு பித்ருதோஷம் ராமேஸ்வரத்தில் திலகோமம், விவாக தோஷத்துக்கு தான தர்மங்கள், தம்பதி பூஜை பண்ணணும்.
பாவை நோன்பு கடைபிடிக்கிறது எப்படி? வேலைக்கு செல்லும் போது எப்படி கடைபிடிக்கலாம்?
அதாவது தினம் காலை ஒரு தோண்டியில் எடுத்து போய் சுவாமிக்கு தண்ணி ஊற்றி, அதே போன்று மாவிளக்கு தினம் வைக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமை மட்டும் வச்சு பிள்ளையாருக்கு வழிபாடு பண்ணிட்டு வர, அதே மாதிரி திருப்பள்ளி எழுச்சி, அதே போன்று திருவெம்பாவை சுவாமிக்கு பூ சாத்தி வர விசேஷ பலன்கள் கூடி வரும். பூ கட்டி சாமிக்கு சாத்தலாம்.
என் பையனுக்கு வந்து நாலு வயசாகுது, இன்னும் பேச வரல, நடக்க வரல, ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
ஜாதகத்துக்கு லக்னத்தில் கேது, ஆறில் கேது, சனி, கேது இது போன்ற கிரகங்கள் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணால் திருச்செந்தூர் முருகப்பெருமான்கிட்ட வேண்டுங்கோ, கேரளாவில் இருக்கக்கூடிய வர்மா சிகிச்சைகள் பாருங்கோ, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
எனக்கு ரிஷபராசி கிருத்திக நட்சத்திரம், யூட்ரஸ் பிரச்சனை இருக்கு, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
ஆறாம் இடத்துல கேது பகவான் உட்காந்துருக்கும்போது ரிஷபராசிக்கு இது போன்ற சில பிரச்சனைகள் இருக்கிறது இயல்பு. பிள்ளையார வேண்டிக்கணும், தன்வந்திரி ஹோமம் பண்ணிக்கிறது, மருத்துவர் சொன்னதை கடைபிடிக்கிறது நல்லது.
ஐயா, எனது கணவருக்கு விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம், அவருக்கு தினமுமே ஏதாவது ரத்த காயம், ரத்த அடி ஏற்படுது, ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க.
அர்த்தாஷ்டம சனி இருக்குது. சனீஸ்வரருக்கு மாதத்துக்கு ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய் கொடுத்துருங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு எண்ணெய் காப்பு போடுறது விசேஷம்.
என்னோட பையன் நல்லா படிச்சிட்டு இருந்தான், ஆனா இப்ப சரியா படிக்க மாட்டேங்கிறான், ஸ்கூலுக்கு கூட போக மாட்டேன், போக பிடிக்கல அப்படின்னு சொல்றான். தனுசு ராசி பூராட நட்சத்திரம், என்ன சார் செய்யலாம்?
அவர் தூங்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் படுத்துட்டு லேசாக ஆவோம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதிங்கிற மந்திரத்தை பதினாறு தடவை நீங்கள் ஜபிங்க, அவங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போகும், கண்டிப்பாக நல்லா படிப்பாக. கார்த்தால பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்க சொல்லுங்க, நாக்கில் தேன் வைக்க சொல்லுங்க, நாக்கில் ஒரு சொட்டு தேன் வச்சுட்டு படிக்க ஆரம்பிக்க சொல்லுங்க, நல்லா படிப்பார்.
பொதுமக்கள் கேட்ட எல்லா கொஸ்டினுக்கும் ரொம்ப பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.